அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு, கோதுமை தீபம் எந்த நாளில் நாம் ஏற்ற வேண்டும், எதற்காக ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கோதுமை தானியம் யாருக்கு உரியது அப்படின்னா சூரிய பகவானுக்கு உரியது. இந்த கோதுமை தீபம் எந்த நாளில் ஏற்ற வேண்டும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்றுதான் ஏற்ற வேண்டும். எதற்காக இந்த தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னா உயர் பதவி கிடைப்பதற்காக, நல்ல வேலை கிடைப்பதற்காக, வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்காக, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை தீர்வதற்காக, நவ கிரகத்தில் கோளாறு தீர்வதற்காக இந்த கோதுமை தீபம் ஏற்ற வேண்டும். எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும் அப்படி என்றால், கோதுமை தீபம் வந்து காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணி வரை சூரிய ஹோரை இந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும். அடுத்து ராகு கால நேரத்தில் ஏற்றுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ராகு கால நேரம் எந்த நேரம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை, காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரையும், இன்னொரு நேரம் நாலு முப்பதுலேருந்து ஆறு மணி வரையும். இந்த இரண்டு நேரத்தில் தான் நம்ம கோதுமை தீபம் ஏற்ற வேண்டும். எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னா, கோதுமையை வந்து ஒரு தாம்பலத்தட்டில் பரப்பிக்கிட்டு அதில் வந்து ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் வைத்தால் போதும். ஏன்னா சூரியனுக்கு ஒரு தீபம் ஏற்றினாலே போதும். ஒரு தீபம் வைத்து கிழக்கு பார்த்த மாதிரி இந்த விளக்கு ஏற்ற வேண்டும். கோதுமையை வந்து பரப்பிட்டு ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் நல்லெண்ணெய் விட்டு சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி கிழக்கு பார்த்த மாதிரி இந்த விளக்கு வைத்து ஓம் சூரிய பகவானே நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நீங்கள் ஒன்பது இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழு நூற்றி எட்டு முறை நீங்கள் சொன்னால் போதும். சூரிய பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். யாருக்கு சூரியனுடைய அருள் இருக்கின்றதோ அவர்கள் மிக சிறந்தவர்களாக இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையிலையும் சரி எல்லாத்துலேயுமே அவங்க வெற்றி தான், அவங்க வெற்றியாளராக தான் இருப்பாங்க. ஏன்னா சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம். சூரியன் உச்சமாக இருந்தது அப்படின்னா அவங்க லைஃப்பில் பார்த்தீங்கன்னா தொழிலையும் சரி எல்லாத்துலேயுமே அவங்க ரொம்ப வெற்றிகரமாக தான் இருப்பாங்க. அதனால் வந்து சூரிய வழிபாடு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பல விதமாக நமக்கு கொடுக்கும். அதனால் சூரிய வழிபாடு மிக மிக சிறப்பானது. அதில் நிறைய பேருக்கு வந்து சூரியன் வந்து ஜாதகத்தில் சரியில்லாமல் இருக்குது அப்படின்னா சூரிய வழிபாடு செய்யும் போதும் அதன் கோளாறு உங்களுக்கு வந்து பாதிக்காது. அதனால் ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். வேலை கிடைப்பவர்கள் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு டு ஏழு அல்லது மாலை நாலு முப்பது டு ஆறு மணி இந்த நேரத்தில் கோதுமை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வாங்க. ஒரு நாலு வாரத்திலே உங்களுக்கு வந்து வேலை கிடைச்சிடும். நல்லா ஒரு பதவியோடு வேலை கிடைக்கும். உங்களுக்கு சிறப்பான ஒரு இடத்துல வந்து அமர முடியும். நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கக்கூடியது அந்த கோதுமை தீபம் வழிபாடு. ஏன்னா சூரியனுக்கு வந்து கோதுமை தானியம் தான் உகந்தது. ஆனால் அந்த கோதுமை தீபம் ஏற்றினாலே வெற்றி தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோதுமையை நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா மறுநாள் எடுத்து நீங்கள் பறவைகளுக்கு தானமாக கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா காலை நீங்கள் ஆறு டு ஏழு இந்த தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா ஒரு ஒன்பது மணிக்கு மேலே இந்த தானியத்தை எடுத்து பறவைகளுக்கு நம்ம போட்டுறணும். ரொம்ப நல்லது. சும்மா ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சமாக நீங்கள் கோதுமையை பரப்பிட்டு இந்த தீபம் ஏற்றினாலே போதும். கோதுமையை கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு டு ஏழோ அல்லது ராகுகால நேரத்திலையோ நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். காலை ஆறு டு ஏழு ஏற்றுவது இன்னமும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் சூரியன் உதயம் ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரம் அவருடைய வழிபாடு செய்வது இன்னமும் நமக்கு சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து வேலையில் சிக்கல் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களும் இந்த தீபம் ஏற்றலாம். குடும்பத்தில் பிரச்சனை இருப்பவர்களும் தீபம் ஏற்றலாம். அப்பா மகனுக்கு ஆக மாட்டேங்குது, பிரச்சனையாக இருக்குது, அப்படி இருப்பவர்களும் இந்த தீபம் ஏற்றலாம். ஏன்னா சூரியன் தான் பார்த்தீங்கன்னா தகப்பனை குறிக்கிறது, சந்திரன் வந்து தாயை குறிக்கின்றது. அதனால நம்ம வந்து அப்பா பிள்ளைக்கும் சரியில்லை, சேரவே மாட்டேங்குது, செட்டாக மாட்டேங்குது, நேரம் சண்டை போட்டுகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா கூட இந்த கோதுமை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை தீரும். ஒரு குடும்ப பிரச்சனை தீர்த்து வைப்பதற்கும் இந்த கோதுமை deepam மிகவும் பயன்படுகின்றது. எல்லாருமே ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.